மயிலாடுதுறை அருகே அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் அமைத்து தரக்கோரி இளைஞர்கள் மனு அளித்து கோரிக்கை விடுத்துள்ளனர். மயிலாடுதுறை மாவட்டம் குளிச்சார் ஊராட்சியில் புதிய ஆரம்ப சுகாதார நிலையம் கட்டித்தருமாறு கேட்டு அப்பகுதியைச் சேர்ந்த இளைஞர் தமிழ்மணி என்பவர் மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற மக்கள் குறைதீர் கூட்டத்தில் மாவட்ட ஆட்சியர் ஸ்ரீகாந்திடம் மனு அளித்தார். அதில் குளிச்சார், மன்னம்பந்தல், அகரக்கீரங்குடி உள்ளிட்ட ஊராட்சிகளிலிருந்து கர்ப்பிணி பெண்கள் மற்றும் சர்க்கரை நோய், உயர் ரத்த அழுத்தம் நோய் மற்றும் நாய்க்கடி போன்றவற்றால் பாதிக்கப்பட்டவர்கள் மருத்துவ சிகிச்சைக்கு அவசர தேவைகளுக்கு 35 கிலோமீட்டர் தூரமுள்ள காலி ஊராட்சி ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு செல்ல வேண்டிய சூழல் இருப்பதாகவும், இதனால் கருச்சிதைவு ஏற்படுவதாகவும், அங்கு சென்று வர மிகவும் சிரமம் ஏற்படுவதாகவும் தெரிவித்தார். மனுவை பெற்றுக்கொண்ட மாவட்ட ஆட்சியர் புதிய ஆரம்ப சுகாதார நிலையம் கட்டுவது குறித்து விசாரணை மேற்கொண்டு நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்தார்.
குளிச்சார் ஊராட்சிக்கு உட்பட்ட கிராமத்தில் வந்து ஆரம்ப சுகாதார நிலையம் கேட்டு ரொம்ப நாளாக மனு கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ வந்து கலெக்டர்கிட்ட மனு கொடுத்துருக்கோம். ஆரம்ப சுகாதார நிலையம்னா, ஏன்னா கர்ப்பிணி பெண்கள்லாம் வந்து இங்கேருந்து காலிக்கு போகிறாங்க. காலிக்குன்னா எங்களுக்கும் அதுக்கும் ஒரு 25 ஊராட்சிக்கு அந்தாண்ட இருக்குது. எப்படியும் ஒரு 45 கிலோமீட்டருக்கு அந்தாண்ட, 35 கிலோமீட்டருக்கு அந்தாண்ட இருக்குது. அந்த இதுக்கு அந்த காலி ஊராட்சியை வந்து இந்த கிளை பிரித்து கொடுங்கன்னு சொல்லி எங்கள் குளிச்சாறு ஊராட்சி, மன்னம்பந்தல், செருதூர், கோடங்குடி, அகரக்கீரங்குடி, நல்த்துக்குடி, பட்டமங்கலம் இந்த ஊராட்சிங்க வந்து அங்கே இது கிளைகள் இங்கே வந்து பிரித்து கொடுங்கன்னு சொல்லி நாங்கள் இடம் இருக்கான்னு கேட்டாங்க. ஆய்வு பண்ணி தரோம். நாங்கள் நிறைய இடம் மனு கொடுத்த பிறகு அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வந்து நிதி ஒதுக்கிட்டோம், நாங்கள் செஞ்சு கொடுத்துறோம் செஞ்சு கொடுத்துறோம்னு 5 வருஷமா இதான் சொல்லிட்டு இருக்காங்க. இன்னும் அவங்க வந்து அதுக்குள்ள செயல்பாடும் பார்க்கல. கேட்டால் நாங்கள் வந்து எப்போ கேட்குறோங்களோ நிதி ஒதுக்கியிருக்கோம், நாங்கள் கட்டி தரோம். குளிச்சார் ஊராட்சியில் இடமே கொடுத்துருக்கோம், இடம் இருக்கு, லேண்டு ஒதுக்கின இடம் இருக்கு, அதில் நீங்கள் கட்டிங்கன்னு சொல்லி நாங்கள் அந்த லேண்டுக்குள்ள பொறுப்பையும் ஒப்படைச்சிருக்கோம். அந்த காலி ஜிஹெச்சுக்கு அந்த மருத்துவமனையில் ஒப்படைச்சிருக்கோம். ஒரு 5 வருஷ காலமாக அவங்க டிலே பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அதனால இங்கே உள்ள ஒரு 7 பஞ்சாயத்தில் உள்ள கர்ப்பிணி பெண்கள்லாம் காலி போயிட்டு வரும்போது அவங்களுக்கு உடம்பு சரியாது போயிடுது, மயக்கமாயி விழுந்துடுறாங்க. அவங்களுக்கு என்ன நடக்குதுன்னே தெரியல. ஒன்று வண்டியில் போகிறாங்க, இல்லைன்னா காரில் தான் போகிறாங்க. அதுக்கு என்ன செய்யறதுன்னு சொல்லிட்டு நாங்கள் கலெக்டர் வந்து ரொம்ப எல்லா கலெக்டரும் மாறுறாங்க, எல்லாத்தையும் கொடுத்துருக்கோம். இவங்க யார்கிட்ட கேட்டாலும் நிதி ஒதுக்கியிருக்கேன், நான் செஞ்சு தரேன் நான் செஞ்சு தரேன்னு தான் சொல்லியிருக்காங்க. இப்பயும் கொண்டு வந்து மனு கொடுத்துருக்கோம். இப்போ இவங்க வந்து இந்த ஆட்சியாளர்கிட்ட கொடுக்கும்போது அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் ஆய்வு பண்ணி சொல்கிறோம், எங்கள்கிட்ட இடமே இருக்குது, குளிச்சாறு ஊராட்சியில் இடமே இருக்குது, இல்லைன்னா மன்னம்பந்தல் ஊராட்சியில் கட்டட்டும், இல்லை செருதூரில் கட்டட்டும், ஏதோ ஒரு ஊராட்சியில் அவங்க கட்டி கொடுத்தா ஓகே தான். ரொம்ப சிரமமாக, ரொம்ப கர்ப்பிணி பெண்கள்லாம் சிரமப்படுறாங்க. அது வந்து எப்படி சொல்றேன்னா, காலங்காலமா 2-3 தலைமுறையாக அங்கே தான் போயிட்டு இருக்காங்க, காலி தான் போயிட்டு இருக்காங்க. எங்களுக்கு அதுக்கும் ஒரு 17 பஞ்சாயத்து வித்தியாசம் வருது. குளிச்சார் ஊராட்சி, மன்னம்பந்தலுக்கு இந்த செருதூர் ஊராட்சிக்கெல்லாம் 17 பஞ்சாயத்துக்கு அந்தாண்ட ஒரு கர்ப்பிணி பெண்கள் போய் 2-3 பஸ் ஏறி போயிட்டு வராங்க. அதுக்கு எங்களுக்கு ஆரம்ப சுகாதாரம் எங்களுக்கு பிரிச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப நாளாக மனு கொடுத்தோம். திருப்பி இப்பயும் கொடுத்துருக்கோம். அவங்க மாவட்ட ஆட்சியர் சரி பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காங்க.